ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையை போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி Andhadhi யில் வர ஏழாவது பாடல். இப்பாடல் மலையென வரும் துன்பம் பனியென நீங்க சொல்ல வேண்டிய பாடல். அனைவருடைய வாழ்விலும் ஏதாவது ஒரு துன்பம், மன வருத்தம், கஷ்டம் இருக்க தான் செய்யுது. எல்லா பிரச்சனையும் நீங்கி மலை போல் வந்த துன்பம் பனி போல நீங்க சொல்ல வேண்டிய பதிகம்தான் இது. ததியுறு மத்தில் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறும் வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுறு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே. இதனுடைய பொருள் என்னோட யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் அபிராமி அன்னையை வேண்டி பதிகத்தை சொல்லுவாங்க. அபிராமி Andhadhi யில் வர ஒவ்வொரு பாடலும் மிகவும் நல்ல பலனை தரக்கூடிய பாடல். அன்னையை நம்பி வேண்டி சொல்லிவாங்க, உங்க கஷ்டங்கள் எல்லாம் பனி போல விலகிடும். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.